Zero. ஜீரோவுடன் எதனை எந்த எண்ணை பெருக்கினாலும் பூஜ்ஜியம்தான் வரும். Zero is multiplied by anything, any number, we can get zero only. And divided by zero, any number divided by zero is not undefined. இன்னும் வரையறுக்கப்படவில்லை. எந்த எண்ணையும் பூஜ்ஜியத்தால் வகுக்கும் பொழுது அந்த எண்ணுக்குள்ளே எத்தனை பூஜ்ஜியங்கள் இருக்கின்றன என்று வரையறுக்கப்படவில்லை. பெருக்கினால் பூஜ்ஜியம், வகுத்தால் வரையறுக்கப்படவில்லை. இதை எவ்வாறு நினைவு கொள்வது? பக்தி இல்லாதவங்களோட பழகும்போது நம்ம லைஃபே ஒன்றும் இல்லாமல் போயிடும். அது எப்படின்னா, if there is no belief in God, he spoils himself with his own deed. அவனுடைய கர்மாவே அவனை அழித்துவிடும், வீணாக்கிவிடும். அதுபோல் மேலே ஒன்றும் இல்லை, அதனால் ஒன்றும் இல்லை. Numerator zero, getting zero, value zero. Denominator zero, பகுதி பூஜ்ஜியம், மதிப்பு வரையறுக்கப்படவில்லை.
Krishna Krishna.
Govind polo Hari Gopala polo, Govind polo Hari Gopala, Govind Govind Govind.